இந்த டாஸ்மாக்ல வந்து முறைகேடு நடந்திருப்பதாக தெரிய வருகிறது மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லியிருக்காங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
இப்படியும் ஒரு பொழப்பு பொழைக்கணுமா? இதான் நம்முடைய கேள்வி.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
இப்படி எல்லாமா ஒரு பொழப்பு பொழைக்கணும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Ketta Paiyan Sir இந்த Palsamy.
Welcome to great Kirikalan magic show.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
என்னம்மா பாடுறாப்புல பாத்தீங்களா? உண்மையிலேயே இவர் ஒரு சிங்கரா போயிருந்தாருன்னா நம்முடைய தமிழ்நாடு தப்பிச்சிருக்கும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த ஒரு பாட்டு தாங்க இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் செம வைரலா போயிட்டு இருக்கு.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
3 வருடங்களாக நான் டெல்லிக்கு போக மாட்டேன், நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுக்க மாட்டேன், ஏன்னா மத்திய அரசு எங்களுக்கு நிதி தரல,
காசு இருக்கா? இல்ல இல்ல,
எங்களை வஞ்சிக்க பாக்குது அப்படின்னு 1008 காரணங்கள், அடுக்கடுக்கான காரணங்களை முன் வச்சு நாங்கெல்லாம் கெத்தா புறக்கணிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இதே stalin அவர்கள்
சாப்பிட்டுட்டு போங்க.
எனக்கு சாப்பாடு வேண்டாம் லட்சுமி, மனசுல கௌரவம் தான் பெருசு.
இடி சோதனை நடந்துட்டு இருக்க வேளையில, டாஸ்மார்க் ஊழல் பிரச்சனை குடும்பத்தை நெருங்கி கொண்டிருக்க வேளையில எதற்காக டெல்லிக்கு போனார்?
நீங்க தான் ரொம்ப ரோசக்காராச்சே, எங்க எந்த பக்கம்?
தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தேன்.
தண்ணி குடிக்கவா? மீசையில மீன் முழு ஒட்டி இருக்கு, தண்ணி குடிக்க வந்து போய் பெரிய மனுஷன் விளையாடு.
உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் மீதான அக்கறையில போனாரா இல்ல நிதி மேலான அக்கறையில போனாரா அப்படின்னு, யாரு udhayanidhi அவர் மேல அக்கறையில போனாரா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
அது மட்டும் கிடையாது, தமிழக மக்கள் இன்னைக்கு ஒரு வீடியோவை ட்ரெண்டிங்ல விட்டுருக்காங்க.
டெல்லியை அலற விட்டுள்ளார் stalin.
அவர் யார் நினைச்சிருக்க நீ?
இந்த சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்திப்பது அப்படிம்பாங்கல்ல.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
நேரில் சந்தித்து அடிச்சு அட்டி இருக்குல்ல.
என்னடா என்னடா
bjp கிட்ட வம்பிழுத்தீங்க இல்ல, அவங்க இடி ரைடு வாராங்க.
ஆமா, அது ஏன்டா பதறீங்க, பயமுறுத்துறீங்க? முன்னால வாரம் பின்னால இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே?
தலைவர் எப்படி மிரட்டுறாரு பாரா.
3 வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வராதன்னா இப்ப வந்திருக்கன்னா என் பையன் உதய நிதிக்காக
தமிழ்நாடு நிதிக்காக வந்திருக்கன் ஃபோர்ஸ சொல்றாருப்பா.
வந்திருக்க என் தெய்வமே, என் கடவுளே.
தமிழ்நாட்டு உரிமையை மீட்டுட்டு இருக்காரா.
அதான் டெல்லி வந்தல்ல, என் பையனை எப்படியாவது காப்பாத்தி கொடு
தெய்வமே சொல்லு.
இனி நீ எப்ப கூப்பிட்டாலும் வாலாட்டிக்கிட்டு டெல்லிக்கு ஓடி வந்துடுறேன் என் தெய்வமே. எங்களை விட்டுரு தெய்வமே.
என்ன சவுண்ட் விடுறாரு பாரு.
எப்படியோ இன்னைக்கு கையால ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா பேரையும் கவுத்திட்டோம்.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
தமிழக கொத்தடிமை மீடியாக்கள் நேற்று பரபரப்பா செய்திகளை வெளியிட்டு இருந்தாங்க. குறிப்பா அந்த சத்தியன் டிவி என்ன தெரியுமா செய்தியை வெளியிட்டு இருக்கான்? நேருக்கு நேர் மோடி வர்சஸ் stalin, டெல்லியை அலற விட்ட முதல்வர். என்னையா இது ஐயா சத்தியன் டிவி, என்னையா இது? டெல்லி அலறலையா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
முதலமைச்சர் stalin அவர்களுடைய பாடி லாங்குவேஜை பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கையில மற்ற மாநில முதலமைச்சர்லாம் எப்படி உட்கார்ந்துருக்காங்க, இவர் மட்டும் எப்படி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு, அதாவது ஹிமாச்சல் பிரதேச காங்கிரஸ் முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, இவங்க ரெண்டு பேரும் நேரா உட்கார்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கிறாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் stalin ஐயா என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படியே சேரோட நுனிக்கு வந்து இதை போட்டு தான் savukku shankar கேள்வி எழுப்புறாரு.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
கையில 4 பிட்டு பேப்பர் துண்டுச்சீட்டோட வராரு. அந்த நேரத்துல பின்னாடி இருக்க செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதே கேள்வி அவருடைய பேப்பர்லையும் கரெக்டா இருக்குது.
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா?
இதுல செய்தியாளர்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கையில பின்னாடி திமுகவை சேர்ந்தவர் தான் சிறப்பு பிரதிநிதி. அவர் பின்னாடி நின்றுட்டு அப்படியே கண்ணை காட்டுறாரு, கண்ணை காட்டுறாரு. யோ நீ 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 அந்த கேள்வி அப்படிங்கிற மாதிரிலாம் கண்ணை காட்டி கேள்வியை கேட்க வைக்கிறாங்க.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
சுழல் மன்னன் என அழைக்கப்படுபவர் யார்? A. Shane Warne, B. Anil Kumble, C. Muttiah Muralitharan, D.
Muthuvel Karunanidhi Stalin.
Who is known as the king of spin?
நம்முடைய முதலமைச்சர் சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது. என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது?
நான் பிளாஷ்பேக்கா? ஆமா. அது காலேஜ் போனப்போ, அது வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அந்த புள்ள பூச்சி ஒரு கொடுக்கு முழிச்சதே தெரியுமா உனக்கு?
இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்கேன்.
மாண்புமிகு மேற்கு மண்டல தளபதி திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில இணைஞ்சிருக்கேன்.
பொம்பளை வச்சு சாதிச்சாலும் சாதிச்சிட்டிய. எங்க அந்த ஆத்தா நம்மளை பார்த்து ரசிப்பாளே. ஐயோ ஏய் அம்மா, என்னம்மா நடிக்கிறம்மா நீ? பேசி பேசி சிரிச்சு சிரிச்சு செஞ்சுட்டல, சும்மா கீழ் கிழிச்சிட்டல.
ரொம்ப அழகா பண்ணிட்டான்.
ஒற்றை கையெழுத்தில் நீட்டை விளக்குவோம், நீட்டை ஒழிப்போம் சொன்னியே, ஏன் உங்க அப்பாக்கு இன்னும் ஒரு கையெழுத்து போட தெரியலையா? யாரு துண்டு சீட்ல எழுதி கொடுக்கலையா? ஒரு கையெழுத்து இப்படிதான் போடணும்னு?
திடீர்னு பார்த்தா இவர் தான் அண்ணன்றாங்க, திடீர்னு பார்த்தா இவர் தான் அப்பான்றாங்க, திடீர்னு பார்த்தா இவன் தான் தம்பின்றாங்க, இவர் மாமான்றாங்க, இவங்க அத்தைன்றாங்க. யார் யாருக்கு அத்தை, யார் யாருக்கு சித்தப்பா, ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.